ஒரு தெருவில் நிறைய வேசியாஸ்திரிகள் இருந்தாலாம். திருவாய்மொழி பிள்ளை வியாக்கியானத்தில் இருக்கிறது சொல்றேன். ஒரு வேசியாஸ்திரிகள் நிறைய பேர் இருக்கா. ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன், அவனுக்கு என்னன்னு தெரியாது. ஒரு பெண் பிள்ளை, ஒரு வேசியை, அந்த விலை மாது என்ன பண்றா, வாசல்ல நின்றுட்டு வாங்கோ வாங்கோன்னு கூப்பிட்டான். வாங்கோ வாங்கோன்னு கூப்பிட்டான். கூப்பிட்டா ஒருத்தர் கூப்பிடுறான்னு உடனே இப்ப நான் ஒரு சுவாமி ஏழ்றார், சுவாமி பொன்னடி சாத்தா பொன்னடி சாத்தான்னு வராரு இல்லையோ, அந்த மாதிரி இந்த பெண் பிள்ளை கூப்பிட்டா. சரி, என்னமோ கூப்பிடுறாளே, நமக்கு ராமானுஜ சம்பந்தம் இருக்கு, எம்பெருமானார் சம்பந்தம் இருக்கு, ஆகையினாலே அதை பார்த்து தான் திருமண் காப்பு அது இது எல்லாம் வச்சு இட்டு இருக்கார். அதை பார்த்து தான் இவள் கூப்பிடுறான்னு நினைச்சு அவர் உள்ள போயிட்டார். உள்ள போயாச்சு. உள்ள போன உடனே உள்ள நுழையச்சேவே அவர் என்ன பண்றார், கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா வாமனா கோவிந்தா ரிஷிகேசா பத்மநாபா தாமோதரா, இந்த நாமத்தெல்லாம் சொல்லிட்டே போறார். என்னடா இது, நம்ம உள்ளுக்குள்ள வர்றவெல்லாம் நம்ம பார்த்துட்டே வருவான், இது என்னடா இது, இவன் வந்து இருக்கிற நாமத்தெல்லாம் சொல்லிட்டு வராளேன்னு அப்பவே அவளுக்கு கொஞ்சம் சந்தேகமாயிடுச்சு. சந்தேகமாயிடுச்சு. சந்தேகமான உடனே உட்காருமோ உட்காருமோன்னு ஒரு இடத்த காட்டினான். உட்கார்ந்த இடத்த காட்டினான். காட்டின உடனே ஐயோ, இந்த மாதிரி இடத்துல நான் உட்கார மாட்டேன், இந்த மாதிரி இடத்துல நான் உட்கார மாட்டேன் அவர் அப்படின்னு. என்னடா இது, அடுத்தது இது வேற பெரிய இம்சையா போச்சு. இப்ப நீங்க என்ன எதுக்காக இங்க வந்தமோன்னு அந்த அவள் கேட்கறான். எதுக்காக வந்தமோன்னு கேட்டான். நீ கூப்பிட்ட நான் வந்தேன், நீங்க கூப்பிட்டவங்க நான் வந்தேன், அவ்வளவுதான் அப்படின்னா. என்னடா பைத்தியக்காரத்தனமா போச்சு யா, இன்னைய தினத்துல இவரை கூப்பிட்டு இனிமே இவனை எப்படி வெளியில அனுப்புறது, வெளியில அனுப்பிடுறதா அடுத்த பார்ட்டியை உள்ள கூப்பிட முடியும், நான் இவனை வச்சுன்னு என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே புரியல. அவர் என்ன பண்ணார் தெரியுமோ இல்லையோ, எங்கேயோ சந்நிதிக்கு போயிருந்தார். அங்க நல்லா ஆச்சரியமான பிரசாதங்கள், தத்தியோதனம், பொங்கல் இது ஏதோ கிடைச்சிது. நல்லா பூர்த்தியா போஜனம் பண்ணிட்டார். வந்தார். இந்த அம்மா கூப்பிட்டா, கூப்பிட்ட உடனே உள்ள வந்தார். என்ன பண்ணார், வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணும் பண்ணல. துணியை மேல போய் கீழே விரிச்சார், படுத்துட்டார். நல்லா ஆச்சரியமா தூங்கி போயிட்டார். நல்லா ஆச்சரியமா தூங்கி போயிட்டார். ஆகி போச்சு. ஆனா ஒரே ஒரு காரியம் என்ன பண்ணார்னா, அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீவைஷ்ணவர் சயனிக்கிறதுக்கும்படியான சமயத்திலே உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு விசிறி, கிழிஞ்சி போன விசிறியா, அந்த விசிறி எடுத்துட்டு அவருக்கு தூக்கத்துக்கு எந்த விதமான தடையும் ஏற்படாதபடிக்கு, ஒரு ஈ கிட்ட வராத, மற்றொன்று கிட்ட வராதபடிக்கு விசிறிண்டே இருக்கான். நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா சுவாமி தூங்கி எழுந்து ஆன்னு எழுந்து, அம்மா போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் கிளம்பிட்டார்.
ஆயிப்போச்சு. ஒரு மாசத்துக்குள்ள அந்த விலை மாதுக்கு பிராணம் வியோகம் ஆயிடுச்சு, பிராணம் போயிடுச்சு. பிராணம் போயிடுச்சு. பிராணம் போயிட்டான்னு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த பிராணம் போன அவளுக்கு லக்கி பம்பர் என்ன அடிச்சது? பரமபதம் அடிச்சிடுச்சு. லக்கி பம்பர் என்ன? பரமபதம் அடிச்சுடுச்சு. அவ்வளவுதான். அவள் நினைக்கிறா, இது என்ன எந்த ஊரோ தெரியலையே, இது எந்த ஊர்னு தெரியலையே, எந்த ஊர்னு தெரியலையே. கேட்கிறார், யா எந்த ஊர்னா? என்னய்யா இது இல்லாத ஊருக்கு, இந்த ஊருக்கு வர்றதுக்கே கஷ்டம், அந்த ஊருக்கு நீ வந்திருக்காய், இப்ப எந்த ஊர்னு கேட்கறியே, எந்த ஊர்னு கேட்கறியே? இதாயா ஸ்ரீவைகுண்டம் பரமபதம். என்னது, நம்ம அந்த ஊருக்கே போக முடியாது, அதுக்கு சான்ஸே கிடையாது. நாம பண்ணியிருக்கிற அக்கிரமங்கள், நாம பண்ணியிருக்கிற செயல்கள், அதுக்கு போய் எப்படியா கிடைக்கும்? ஒரு காலம் இது என்ன தப்பா, வேற யாரையோ அழைச்சிட்டு வர வேண்டியவளை என்ன அழைச்சிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு அந்த பெண் பிள்ளை கேட்ட உடனே அப்போ அங்க இருக்குவா சொன்னாளா, நீ பண்ணின பாப்பங்களுக்கு மேலாக நீ பண்ணின ஒரே ஒரு என் அடியார் ஒதுங்க நிழலை கொடுத்தாய், என் அடியார் ஒதுங்க நிழலை கொடுத்தாய் என்கிற இந்த ஒரு பெரிய காரியம்தான் உனக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்களேன். அப்ப ராமானுஜன் அடியவர் அவளை நாம சாதாரணமாக அவள் வேஷ்டியதான் பண்ணின் வந்த தொழில் நீச்சமானதுதான். அப்படி நீச்சமான தொழில் பண்ணி இருந்தாலும் கூட என்ன பண்ணா, யோ எழுந்திரியா, என் தொழிலையும் கெடுத்து இன்னைக்கு வர வேண்டிய பணமும் போய் திண்டாட விட்டு அப்படின்னு சொல்லி அந்த அந்த மனுஷனை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி இருக்கலாம், கழுத்தை பிடிச்சி தள்ளி இருக்கலாம். ஆனா என்ன பண்ணா, படுத்துண்டுட்டா. சரி சரி படுத்துட்டார் போறோம், இல்லை அவர் பாட்டும் தூங்கிட்டு இருக்கார், நாம வேற யார ரெண்டாவது யாராவது ஒருத்தர் கிடைக்கிற ஆளான்னு பார்க்கலான்னு பண்ணியிருக்கலாம். அதுவும் பண்ணல. என்ன பண்ணா, அவருக்கு ஒரு சைத்தியோபசாரமாகிற அந்த விசிறி, அது நான் கிழிஞ்சி போன விசிறின்னு எழுதுறார். இந்த கிழிஞ்சி போன விசிறிலேருந்து என்ன காத்து வரும் பாருங்களேன். கிழிஞ்சி போன விசிறியை வச்சுன்னு விசிறினா டக்கடக்கா டக்கடக்கா டக்கடக்கான்னு தேஞ்சு போன ஃபேன் மாதிரி தான். அப்படிப்பட்ட நிலைமையிலே அவளுக்கு ஒரு பாக்கியம் ஏற்பட்டதுன்னா எம்பெருமானாருடைய சம்பந்தம் என்பதே இதற்கு காரணம். யார்? திருவாய்மொழி பிள்ளை எழுதுறார்.